குரூப்ல தட்டி விடு.
அண்ணே மேல ஒட்டிக்கிறேனே ரைட்டா. அண்ணே அந்த பஸ் அப்படி இருக்கிறது 8ஆம் நம்பரு ஐயன் பாட்டிருங்க. நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள்.
எத்தனை சின்ன மாடு? 8 வண்டியா 10?
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள். 9 வண்டிகள்.
8ஆம் நம்பர் டவுன் பஸ் ஒரு 5 நிமிஷம் நிக்கலாம்.
ஒன்று அம்மம்பட்டி தமிழ் காத்தலிங்கம், 2 முதல்குடி ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருகன் விக்னேஷ் சிவன், 3 மாவீரன் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார்,
காவல்துறை அன்பான வேண்டுகோள், மாட்டு வண்டிக்கு பின்னாடி இருசக்கர வாகனத்தில் யாராவது போனீங்கன்னா வண்டியை டூம் உடச்சிருவாங்க, கேஸ் போட்டுருவாங்க. விழா கமிட்டிட்ட சொல்லிட்டு தான் செய்யுது. திரும்ப காவல்துறை கவனம் பண்ணுங்க, தைரியமா நீங்க கேஸ் போடலாம்.
4 தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கள்ளப்பட்ட கோண ராமசாமி செட்டியார், 5 திருமயம் கோட்டை பைரவர் முனீஸ்வரர் துணை RVS பிரதர்ஸ் பள்ளுக்குடி கண்ணன்,
3 பேர் போறது, 2 பேர் போறது, வண்டி ஓட்ட விடாம பின்னாடியே ஆறு அடிச்சுட்டு போறது, இந்த வேலை இருந்துச்சுன்னா நீங்க கேஸ் போடுங்க, அவங்க கோர்ட்ல பாத்துக்குவாங்க.
6 கானாடுகாத்தான் RS Kolikadai Arun Ambalam, 7 Sithalachampatti K Senthilkumar Servai நினைவாக பரளி தர்ஷினி தேவகோட்டை பிரசாத் மொபைல், 8 கீழச்சிவல்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் எண்டிப்பட்டி பழனிசாமி, 9 கானாடுகாத்தான் சோலையாண்டவர் பனங்குடி குருவப்ப தேவர் பள்ளியம்மாள் கோட்டை வைரவசாமி துணை. 9 வண்டிகள். 9 வண்டிகள். நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள். சீட்டு வாங்குற உபாவத்தில் வாங்கிட்டு வாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள். 9 வண்டிகள்.
முதல்ல சீட்டே வாங்கல, மாடு விட்டாங்க. முதல்ல முதல்ல விட்டுட்டாங்கன்னா விட்டுருவாங்க. முதல்ல சீட்டே வாங்கல, மாடு விட்டாங்க.
ஆ ரைட்டு. ஆ
மாட்டேனே அந்த வளைவுக்கிட்ட அண்ணே வேற போட்டு வளைவுக்கிட்ட ஒரு லேடி எல்லாரும் அங்க இருக்கிற வண்டி ஃபுல்லா.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள்.
ஆ இது மொத மாடு விரசம் வரும்டா.
வண்டி பார்த்து மாடு விடக்கூடாது ஐயா.
ஏய் முன்னாடி உள்ள சட்டையில கலப்புங்கப்பா. ஏய் போடா போடா. ஏய் போட்டோம் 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 போட்டோம். போடா போடா போடா.
இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவா. மூன்றாவதாக பாபு மணித்தேவர் நிர்வாக ராமச்சந்திரா.
போட்டும் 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 போட்டோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள்.
ஸ்பீடா வருது மகேந்திர.
முதலாவதாக தேனி அம்மன்பேட்டை சகாயராணி காத்தலிங்கம். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவான். மூன்றாவதாக மாவூர் மணித்தேவர் நிர்வாக ராமச்சந்திரன். நான்காவதாக பள்ளம் ராமசாமி செட்டியார் தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு சித்தலச்சாம்பட்டியா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு அம்மன்பேட்டை சகாயராணி காத்தலிங்கம் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மாவூரை சேர்ந்த மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரா. நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கள்ளத்துதா கடுமையான போராட்டம். தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கள்ளப்பேட்டை பாலம் ராமசாமி செட்டியாரா
ஆ சைடில் மட்டும் ஓரம் கட்டிக்க, நிப்பாட்ட வேணாம்.
மாவூரா கீழச்சேரிப்பட்டி முனீஸ்வரர் துணையா கானாடு காத்த RS கோழிக்கடை அரசம்பலமா திருமயப்பேட்டை பைரவர் முனீஸ்வரர் RKS பிரதகா.
அப்படியே போட்டு அப்படியே ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்றா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அம்மன்பேட்டை சகாய
நின்னுன்னு வண்டாத அந்த இந்த மூலையிலே போ சந்திரு.
இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வார்
ஆ இந்த ஓரத்திலே போ.
மருதங்குடி விக்னேஷ் சுதா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாதவ ராஜேந்திரபுரம் சேப்பரக்கோணா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகளிலே தற்சமயம் ஐந்தாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் ராமசாமியா. ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கரியாபட்டி அருகாமையில் சித்தப்பட்டி கிராமத்தார்கள் வருகின்ற மாபெரும் மாட்டு வண்டி ஒன்று இரண்டு, மொத்தம் ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். கானாடு காத்த ஆர் எஸ் கோழிக்கடை அருண் நம்பலம் ஆறாவதாக. பதிலுக்கு பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு அம்மம்பட்டி சகாய ராணி காத்தலிங்கம் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். மாவூர் நான்காவதாக கீழச்சேவல்பட்டி, ஐந்தாவதாக கானாடு காத்தான் ஆர் எஸ் கோழிக்கடை அருண் அம்பலம், ஆறாவதாக தேவகோட்டை.
போட்டு போட்டு லைட்டா போட்டோம். போங்கய்யா.
இரண்டு கடுமையான போராட்டத்திற்கு மேம்பட்டு மேம்பட்டா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய் மருதங்குடியைச் சேர்ந்த விக்னேஷ் சிவன் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக மாவூர் மணித்தோர் நினைவாக ராஜேந்திரன் ராஜேந்திரபுரம் திரு சிதம்பர கோனார். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கீழச்சேவல்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் எண்டிப்பட்டி பழனிசாமி.
வந்துரு, நீ இந்த ஓரத்துலேயே போ சந்துரு, சென்டர்ல போகாத.
நான்காவதாக சகாய ராணி. ஐந்தாவதாக கடுமையான போராட்டம் கானாடு காத்தான் ஆர் எஸ் கோழிக்கடை அருண். ஒன்றில்லை இரண்டெல்லாம் மொத்தம் ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். விரசு ஓட்டணும், விரசு ஓட்டிக்கிறனா சாரதிகள் கவனம், விரசு ஓட்டிக்கிறனா. ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கானாடு காத்தான் ஆர் எஸ் கோழிக்கடை அருண் அப்பளமா மணி தேவரா கோட்டை பைரவர் துணை முனீஸ்வரர் துணை பூவச்சேவல் பட்டியா அம்மம்பேட்டை சகாய ராணியா. ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள்.
சந்துரு ஓரத்துல போடா.
முதல் பரிசு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவூரா கானாடு காத்தான் ஆர் எஸ் கோழிக்கடை அருண் அப்பளமா ஏன்னா அருணுக்கு கஷ்டம் அருண். கானாடு காத்தால் சோலை ஆண்டவர் துணை, பனங்குடி குருந்தப்பத்தேவர் வள்ளியம்மை, கோட்டை வைரவர் சாமி துணை. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, மருதங்குடி விக்னேஷ் சுபாஷ். இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு மாவு மணிக்கூர் நினைவாக ராமச்சந்திரன், ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். மூன்றாவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் பனங்குடி குருவப்பத்தேவர் வள்ளியம்மை, கோட்டையூர் வைரவசாமி துணை. அம்மன்பேட்டை சகாய ராணியா, கீழச்சேல்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோடா, எண்ணிப்பட்டி பழனிசாமியா. நடைபெற்றுக் கொண்டிருந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை பெற்ற மாட்டிட உரிமையாளர் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் பள்ளத்தூர் அருகே மருதங்குடி விக்னேஷ் சுபாஷ். மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் குமரங்குளம் கே ஐயப்பா நண்பன் கோழிப்பண்ணை தெற்குப்பட்டி பிரேம். பரிசை பெறுவதற்கு பன்னங்குடி குருதப்பட்டு அம்மாள். மூன்றாவதாக மணி நினைவாக ராமச்சந்திரன் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். நான்காவதாக ஐந்தாவது ஆறாவதாக அம்மம்பேட்டை சகாய ராணி, ஆறாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார், கல்லப்பட்டி பல ராமசாமி செட்டியார். எட்டாவதாக அருண் அம்பலா. ஒன்பதாக பைரவர் முனீஸ்வரனை RAS Kollangudi கண்ணார். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டியார். திருமயம் தாலுகா கடியா உள்ள கிராமத்தார்கள். தம்பி தண்ணி பாட்டில் கொடுக்க கூடாது. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகளில் கடுமையான போராட்டம். நேசனா தெற்குப்பட்டி பிரேமா கடுமையான போராட்டம். சலீமா அருணா பசுபதியா கணேசனா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்பாய், மருதங்குடி விக்னேஷ் சுபாஷ். இரண்டாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன். மூன்றாவதாக கீழச்சேல்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனா எண்டிப்பட்டி பழனிசாமி. நான்காவது பரிசை பெறுவதற்கு கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் பனங்குடி ஐந்தாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் பரணி தர்சனி சித்தலச்சாம்பட்டி செந்தில்குமார் சேர்வை நினைவாக.
போட்ட மட்டும் லைட்டு தந்துரு, லைட்டாக போட்டோம்.
ஆறாவதாக ஐயங்கர் அண்ணன் தம்பி சகாய ராணி. ஒன்றில் இரண்டல்ல பாட்டா 14 வண்டியா அந்த டேபிள் டீச்சர் இருக்கிறாள், அங்க விட்டு திருப்புங்கண்ணே. ஆமா, ஆர்சி பைக்ல எடுத்துறேன். ஆர்சி பைக்ல பைக் எடுங்க, உள்ள போக வண்டி பயன் திருப்ப போறான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாகு மாகு உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க, அப்படியே ஆக்கி தூக்கிடுவோம். மணீஸ்வரர் துணையா மணி தேவர மனசு ஓட்டிக்கிறேன். தார்மீக கவனம் எல்லா சாரதியும் நம்ம சாரதியும் மனசு ஓட்டிக்கிறேன்.
கொடி பின்னி இருக்குடா அவனுக்கு பாவம்.
இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். மூன்றாவதாக நாடு காத்தானா.
மாவழி தர்ஷினி சித்தளஞ்சாம்பட்டி கே செந்தில்குமார் சேர்வை நினைவாக. ஆறாவதாக வரசு ஓட்டிக்கிறங்க.
ஸ்லோ பண்ண பின்னாடி வந்து எடுத்துருவோம்.
சார்பில் கவனம் 2 3 4 5 6 வரசு ஓட்டிக்கிறங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் எண்டிப்பட்டி பழனிசாமி. இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வையா கோட்டையூரா கானாடு காத்தானா மாவூரா.
ஸ்லோ பண்றான்.
9 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக பைக்கு போட்டார். நம்ம வந்தோங்களா பைக்கு இரண்டாவது சித்திரவதை பண்றீங்க.
ரா பேக்ல இருந்து எடுத்துட்டு போவோம். இதில் போவோம், இதில் போவோம். சுத்தமாக ஜியோ சிக்னலே இல்லைப்பா.
நேசனா அருணா சலீமா கணேசனா ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு கீழக்கல் துணை கருப்பையா கோனார் சாமி 2 10 பிரசாத் செந்தில்குமார் சேர்வை நினைவாக தர்சனி. ஆறாவதாக அம்மம்பேட்டை சகாய ராணியா. ஏழாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லப்பட்டி பழம் ராமசாமி செட்டியார். 9 வண்டிகளிலே கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பிரேமா முதல் பரிசு பெறுவதற்கு கீழச்சேவல்பட்டி மாவூர் மணிக்கு ராஜேந்திரபுரத்தை சேர்ந்த சிதம்பரத்தில் ஹரிகிருஷ்ணன் சேர்வை வரமுடி விக்னேஷ் சுதார். ஐந்தாவதாக குருவார் வள்ளியம்மை கோட்டை சாமி. 9 வண்டிகளிலே 5 வண்டிகளாக சாரதிகள் கவனம். 9 வண்டிகள், 9 வண்டிகள், 5 வண்டிகள் 9 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக நடைபெற்ற புதுக்கோட்டை மாவட்ட தாலுகா கடியாபட்டி அருகாமையில் சித்தலச்சாம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் மாபெரும் மாட்டு வண்டி எழுகை பந்தயத்திலே ஒன்றல்ல வண்டிகள் பரிசு வண்டிகள் கவனம். முதல் பரிசு கீழப்பட்டி முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் எட்டுப்பட்டி பழனிசாமி போட்டியின்ற சாரதி பிரேம் துணைச்சாரதி சித்தலச்சாம்பட்டி சேர்ந்த சந்துரு சந்துரு. இரண்டாம் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் நீலகண்டான். மூன்றாவதாக சித்தலச்சாம்பட்டி
மெதுவா மெதுவா போ.
கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் பணமுடி முருகப்பத்தேவர் வள்ளியம்மை கோட்டையூர் வைரவசாமி ஓட்டி வருகின்ற சாரதி அருண்.
மெதுவா போடா. மெதுவா போ. மாடு அங்கே வருது.
9 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு
ஏய் போங்கயா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கீழ சேவல்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் எட்டுப்பட்டி பழனிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டி பிரேம் துணை சாரதி சித்தலச்சாம்பட்டியை சேர்ந்த கலக்கல் சந்துருவா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் ராஜேந்திரபுரம் சிதம்பரம். மூன்றாவதாக சித்தலச்சாம்பட்டி செந்தில்குமார் சேர்வை நினைவாக பரளி தர்சினி வீரகோட்டை பிரதாப் குமார். நான்காவதாக கொண்டத்தூர் சேர்வை மருதாணி விஜயகுமார்.
ஆ இங்கே
மாடு பத்தரம் நீங்க முதல் பரிசை பெறுவதற்கு சூழல்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் எட்டுப்பட்டி பழனிசாமி. இரண்டாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திரன் ராஜேந்திரபுரம் சிவம்பர கோனார்.
வாரேன் வாரேன் வாரேன்.
மூன்றாவதாக சித்தலச்சாம்பட்டி செந்தில்குமார் சேர்வை நினைவாக நர்சினி நான்காவதாக சேர்வை மருத. ஐந்தாவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் குரும்பம் குருவப்ப தேவா வள்ளியம்மை பனங்குடி. முதல் பரிசை பெறுவதற்கு கருப்பையா கோனார் எட்டுப்பட்டி பழனிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் துணை சாரதி சித்தலச்சாம்பட்டியை சேர்ந்த கலக்கல் சந்திர.
ஸ்லோ பண்ணு.
தெற்குப்பட்டி பிரேமா அரிமளம் சலிமா பரளி கணேசனா அரியக்குடி நேசனா அருணா. முதல் பரிசை பெறுவதற்கு கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் துணை எட்டுப்பட்டி பழனிசாமி ஓட்டு வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் துணை சாரதி சித்தலச்சாம்பட்டியை சேர்ந்த சந்திர. முதல் மாடு தெற்குப்பட்டி பிரேம் சாம்பட்டி கலக்கல் சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி நந்திப்பட்டி பழனிசாமி சூரிய சேவல்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் துணை கருப்பையா கோனார் எட்டிப்பட்டி பழனிசாமி. இரண்டாவதாக பாபு மணிசேகர் நினைவாக ராமச்சந்திரன். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு எண்டிப்பட்டி பழனிசாமி கீழச்சேவல்பட்டி முனீஸ்வரர் துணை. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுப்பட்டி எங்க மாடு வருதோ அங்கே ஓடிப்போம். அங்கேயா நான் இதை பார்த்துட்டு இங்க கட்டியிருக்கேன். பரிசு ஓட்டிக்கணும்னு சொல்லியாச்சு. நான்காவதாக பள்ளத்தூரா. வாங்கடா வாங்கடா, ரெண்டு பேரும் வாங்கடா, இங்க வாங்கடா, ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேருமே இங்க வந்துருங்க. யாரும் இங்க கட்டிக்க கூடாது, ரெண்டு பேருமே இங்க வந்துடணும். டேய் அருணா, வாடான்னு சொல்லிட்டேன், கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். டேய் அருண், என்ன பேசி வந்துட்டு விடுங்க, ரெண்டு பேரும் விடுங்க, ரெண்டு பேரும் விடுங்க.